டப்பு டப்புன்னு வெடிக்கி தான், திசைக்கு ஒன்றா பிரியுதான், ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிளாக ஒரு அஞ்சே அஞ்சு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சீடை சும்மா தூள் பறக்கும். அதுக்கு முதல்ல 2 கப்பு அளவுக்கு அரிசி மாவை நல்லா வந்துட்டு இளம் வறுப்போ 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். 2 கப்பு அரிசி மாவுக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பு வெல்லங்கிறது கரெக்டாக இருக்கும். அந்த 1 கப்பு வெல்லத்தை அரை கப்பு தண்ணியில் நல்லா கரைய விட்டுறணும். வறுத்த அந்த மாவு கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கார்டமம் பவுடர் அரை டீஸ்பூனு, பட்டர் 1 டேபிள் ஸ்பூனு, கொஞ்சமாக கிரேட்டட் கோகோனட் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டணும். இது கூடவே நல்லா இளம் சூடாக இருக்கிற அந்த பாகை இது கூட ஃபில்டர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து லைட்டாக பிணைஞ்சு எடுத்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்து மிதமான சூட்டில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான வெள்ளை சீடை சூப்பராக கிடைக்கும். மாவை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கிறணும். பாகுப்பதம் தேவை கிடையாது, ஆனால் கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறணும். மிதமான சூட்டில் தான் பொரிச்சு எடுக்கணும். உருண்டைகளை வந்துட்டு வழவழன்னு உருட்டாமல் கொஞ்சம் லூஸாக வந்துட்டு கிராக்கோட உருட்டணும். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயிலே போடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளை சீடை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.